நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலும் வேட்பாளர் நிறுத்தியிருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. ஒரே சின்னம் மைக் சின்னம். ஒரு மாற்றத்தை முன்வைத்து பதினான்கு ஆண்டுகளாக அரசியல் களத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சி இந்த முறை ஒரு ஏற்றத்திற்காக இந்த நான்காவது தேர்தல் பொது தேர்தலில் தனிச்சு போட்டியிடுகிறோம். இங்க பெரிய கட்சிகளாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிற திமுக, அதிமுக, bjp கூட நாற்பது தொகுதியில் தனிச்சு போட்டியிடல. ஐந்து கட்சி கூட்டணி, ஏழு கட்சி கூட்டணி, நாலு கட்சி கூட்டணி என்று கூட்டணி அமைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மக்களோடு தான் கூட்டணி. முப்பத்தோரு லட்சம் மக்களை நம்பியிருந்த வாக்கு செலுத்திய நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை அறுபது எழுபது லட்சம் வாக்குகளை எதிர்பார்த்தும் ஒரு மிகப்பெரிய தொடக்க வெற்றியை இந்த தொகுதியில், அதாவது நாம் தமிழர் கட்சி முதல் வெற்றி தென்காசி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து பதிவு செய்யப்பட இருக்கிறது என்ற வரலாற்று வெற்றியை இந்த தேர்தலில் எதிர்பார்க்கிறோம். அதற்கான திட்டமிடலோடு தான் நாம் தமிழர் கட்சி உங்களிடையே பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இங்க ஊர்ல பையங்க நிறைய இருக்காங்க, உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை பத்தி தெரியும். இருந்தாலும் ஒரு பாராளுமன்ற வேட்பாளரா நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா அப்படின்னா, எங்க பிள்ளைங்க இப்ப துண்டறிக்கை கொடுப்பாங்க. இங்க மாற்று கட்சியில இருப்பீங்க, கண்டிப்பா திமுக இருப்பீங்க, அதிமுக இருப்பீங்க, bjp இருப்பீங்க. நாம ஒரு கட்சியில இருப்போம். எதுக்கு அந்த கட்சியில இருக்கோம்? நமக்கு நல்லது நடக்கணும், நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கு நல்லது நடக்கணும், நம்ம ஊருக்கு ஏதாவது பண்ணணும். நாம் இந்த கட்சியில இருப்பதனால நம்ம எம்எல்ஏ சொல்லி இதை கொண்டு வந்தோம், நம்ம எம்பி சொல்லி இதை கொண்டு வந்தோம் அப்படிங்கிற ஒரு நல்லதை செய்து கொடுப்பது அரசியல் என்பது தனி ஒரு மனிதனால் செய்ய முடியாத கூட்டு கூட்டமாக மக்களுக்காக செய்வதற்காக தான் நம்ம அரசியலை செய்யறோம். அதுக்காக நம்ம எந்த கட்சியில இருக்கலாம், தப்பு இல்லை, அதை பத்தி ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நாங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த கட்சி தானே. அதுக்கு முன்னாடி அறுபது ஐம்பது அறுபது வருஷமா இங்க அரசியல் இருக்கிறது. ஆனால் இதுவரை நீங்கள் ஒரு கட்சியில இருந்தீங்கல்ல, அந்த கட்சிகளுக்கெல்லாம் ஓட்டு வாங்கி கொடுத்தீங்கல்ல, அவங்க எல்லாம் இங்க இருந்து எம்பி ஆகி போனாங்கல்ல, நீங்கள் சொன்ன ஏதாவது ஒன்றை அவர்கள் சாதித்து காட்டினார்களா? அவர்கள் வைத்த கோரிக்கை ஏதாவது ஒன்றை நிறைவேற்றி காட்டினார்களா? அதுதான் நான் சொன்னேன். இப்ப எங்க பிள்ளைங்க துண்டறிக்கை கொடுப்பாங்க, கோச்சுக்காம ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த துண்டறிக்கையை மடிச்சு பையில வைங்க. நாளைக்கோ இல்ல நேத்தோ இல்ல நாளை கழிச்சோ திமுகவோட துண்டறிக்கை வரும். இந்த சோத்தெல்லாம் வரைஞ்சு போட்டிருக்காங்க இல்லையா, கண்டிப்பா எப்படி வந்துருவாங்க. அந்த துண்டறிக்கை வந்த உடனே ரெண்டு துண்டறிக்கையும் பக்கத்துல பக்கத்துல விரிச்சு பாருங்க, சந்தேகமே இல்லாம ஒண்ணு போல இருக்கும். காப்பி நாங்க தான் அடிச்சோம், அவங்கள பார்த்து நாங்க தான் காப்பி அடிச்சிருக்கோம். ஏன்னா அவங்க அஞ்சு முறை காப்பி அடிச்சிருக்காங்க அந்த அந்த துண்டறிக்கையை. அவங்கள பார்த்து நம்ம ஒரு தடவை காப்பி அடிச்சிருக்கோம். ஐந்து முறை வென்ற பிறகு, அதான் ரெண்டு முறை கம்யூனிஸ்ட் கட்சி, ஒரு முறை திமுக, அப்படி மூணு முறை ஜெயிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்து தேர்தலுக்கு அதே துண்டறிக்கை. திமுக வேட்பாளர் சொல்றாங்க, நான் வென்று வந்துட்டா குற்றாலத்தை மிக திறந்த சுற்றுலா தலமாக மாற்றி விடுவேன் அப்படிங்கிறாங்க. போன முறை எங்க அண்ணன் தனுஷ்குமார் திமுக தான் ஜெயிச்சாரு, அவருக்கு குற்றாலம் தெரியாதா? அதை சுற்றுலாத்தலமா மாத்திருக்க வேண்டாமா? அதுக்கு முன்னாடி எங்க அண்ணன் லிங்கம் திமுக கூட்டணியில் இருந்தார், அவருக்கு சுற்றுலாத்தலமா அதை மாற்றக்கூடிய தேவை இல்லையா? நாங்க ஜெயித்துட்டா செண்பகவல்லி அணை உடைப்பை சரி செய்து விடுவோம். முப்பத்தி ரெண்டு வருஷமா எத்தனை சொல்லிட்டு இருக்கீங்க? முப்பத்தி ரெண்டு வருஷமா செய்யாத ஒன்றை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிச்சு திமுக அதிமுக செய்திருமா?
இந்த புளியங்குடி லெமன் சிட்டி, அது போக இங்கிட்ட பூ பூ ரொம்ப விவசாயம் பண்றாங்க, அதுக்கு நாங்க தனியா தொழிற்சாலை அமைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு நேத்தா பூ இது பண்ணி விவசாயம் பண்றாங்க, இன்னைக்கு நேத்தா எலுமிச்சம்பழம் விளைஞ்சிக்கிட்டு இருக்குது. இது எத்தனை தேர்தல் அறிக்கை கொடுத்திருப்பாங்க. அப்ப எந்த கட்சி ஆனாலும் சரி, காங்கிரஸ் ஏழு முறை இருந்திருக்குது, மூன்று முறை அதிமுக இருந்திருக்குது, ரெண்டு முறை கம்யூனிஸ்ட் கட்சி இருந்திருக்குது, ஒரு முறை திமுக இருந்திருக்கு. பதினேழு தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருக்கோம் இந்த பாராளுமன்ற தொகுதியில. இது பதினெட்டாவது மக்களவை தேர்தல். இத்தனை முறை வாக்கு செலுத்திய பிறகு நிறைய கிராமங்கள்ல இன்னும் தண்ணி வசதி இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, விளக்கு வசதி இல்லை. இப்போ வெள்ளை கொண்டு அப்படின்னு நினைக்கிறேன் வர்ற வழியில ஒண்ணும் விளக்கே இல்லை. எனக்கு விளக்கு இருந்துச்சு, எங்க ஆள் நிக்கிறாங்கன்னு எனக்கே தெரியல. பாவம் அவங்க வீட்டுல வெளியே வந்து உட்கார்ந்துருக்காங்க, ஊர் முழுக்க விளக்கு இல்லை, ஒரு விளக்கு இல்லை, மின்சாரம் சுத்தமா அதே. ஆனா விடியல் ஆட்சியுமாங்க, நல்ல கழிப்பறை வசதி கிடையாது, கல்வி மருத்துவம் எல்லாம் தனியாருக்கு கொடுத்தாங்க. ஆனா சாராய கடை மட்டும் அரசாங்கம் எடுத்து நடத்தி கொண்டே இருக்குது. நீங்க சிந்திச்சு பாருங்க, நாட்டோட கடன் எட்டரை லட்சம் கோடி, எட்டரை லட்சம் கோடி கடனை தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு திட்டம் வச்சிருக்கா திமுக? திமுக இல்ல. ஒரு ஒரு கல்லூரி திறக்கணும், பெண்கள் படிக்கக்கூடிய கல்லூரி திறக்கணும், ஆயிரத்தி இருநூறு பெண்கள் படிக்கிற மாதிரி ஒரு கல்லூரி வேணும்னு சொல்லிட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டசபையில கேள்வி கேட்கிறாரு. திமுக கூட்டணிக்காரர் தான். உடனே உயர்கல்வி அமைச்சராகிறது ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தாரு ஓசி அமைச்சர் பொன்முடி. அவர் சொல்றாரு, இருநூறு கோடி காலேஜ்ல சும்மாவா இருநூறு கோடி அப்படிலாம் உடனே கொடுக்க முடியாது, நாங்க பேசி வரைக்கும் சொல்றோம், கஜானா வேற காலியா கிடக்கு அப்படின்னாங்க. அடுத்து ஏழு நாள் கழிச்சு அறிவிக்காங்க, எழுதாத பேனாவுக்கு எண்பத்தி ஒரு கோடியில சிலை. காலியான சட்டியில எண்பத்தி ஒரு கோடி எப்படி வந்துச்சு? மூவாயிரம் கோடியில சென்னையில பேருந்து நிறுத்தம் கிளாம்பாக்கத்துல எங்க இருந்து வந்தது? முன்னூறு கோடி, நூத்தி இருபது கோடி நூறு கோடி நினைக்கிறேன். மதுரையில நூலகம் கலைஞர் பேர்ல எங்க இருந்து வந்தது? முப்பத்தி ஒன்பது கோடியில நினைவிடம் எங்க இருந்து வந்தது? கஜானா காலி. ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சிகள்ல எத்தனை லட்சம் கோடி கடன் எப்படி இதை நிவர்த்தி செய்தது? பதில் இல்ல. மாற்று திட்டம் பொருளாதாரத்துக்கு டாஸ்மாக் வந்து ஏதாவது திட்டம் வருமானம் வருதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மலையை உடைக்க வேண்டியது, அள்ளி கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியது. மலையை உடைச்சு எங்க கொண்டு வரான்? கேரளா கொண்டு வரான். அதனால இந்திய தமிழ்நாட்டுக்கு என்ன பலன்? நட்டம். மலையும் ஆற்றும் மணலும் இல்லைன்னா இந்த மழை வராது. இந்த மழை மலையில வந்து வரலனா சரியா நீர்ப்பெருக்கம் வந்து சேராது. ஏற்கனவே குடிக்கிற நீர் விற்பனைக்கு வந்துருச்சு. இப்பவே மழை இல்ல. மூணு சதவீத மக்கள்ல ஒரு சதவீத மக்கள் தான் உலகத்திலே தண்ணி இருக்குங்கிறான். அந்த ஒரு சதவீதத்தை மூணு சதவீதம் மாற்றுறதுக்கு என்ன வழின்னு கேட்டா ஒரு சதவீதம் தான் இருக்கு, மூணு சதவீதம் பேர் நிக்காங்க. நம்ம ரேட் போட்டு வித்தோம்னா நல்லா தண்ணி விற்கும் அப்படிங்கிறான். அப்ப இந்த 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 அரசியலை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்ப மலையும் மண்ணையும் உடைத்து அடுத்தவனு கொண்டு போறாங்க ஒழிய பொருளாதாரம் எப்படா ஈட்டுவ? வழி இல்லை. எங்க அண்ணன் சீமான் தான் சொல்றாரு, ஆடு மாடு மேய்த்தல் விவசாயம் எல்லாம் அரசு பணின்னு சொன்னா படிச்ச வேலை சீமான் போய் ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு, விவசாயம் பண்ண சொல்றாரு அப்படின்னு நக்கல் அடிக்குது.
பால் குடிக்கிறோம்ல, பால் நம்ம டீ காபி எல்லாம் குடிக்கிறோம்ல, இங்க தொண்ணூறு சதவீதம் பேர் குடிக்கிறோம், வீட்லயோ கடையிலயோ எங்கேயோ குடிக்கிறோம். அந்த பால் எங்க இருந்து வருது தெரியுமா? ஆந்திராவில இருந்து வருது. வருஷத்திற்கு பாலோட நிகர சந்தை மதிப்பு லாபம் மட்டும் மூன்றரை லட்சம் கோடி. மூன்றரை லட்சம் கோடினா அஞ்சு வருஷம் என்னாச்சு? பதினேழரை லட்சம் கோடி. கடன் எவ்வளவு? எட்டரை லட்சம் கோடி. காரி துப்பிட்டு ஒன்பது லட்சம் கோடி கையில வச்சுட்டு போயிடலாம். ஒரே தொழில். வெறும் ஆடு மேய்க்கிறதுன்னு இவன் நினைச்சிட்டாங்க. நம்ம ஊர்ல வர்றாங்களே, இந்த முள்ளுக்காட்டுக்குள்ள தலையில முண்டாத்து கட்டிக்கிட்டு ஒரு கம்பை வச்சுக்கிட்டு சட்டியில சோத்தட்டி வச்சுக்கிட்டு அப்படியே மேய்ச்சிட்டு போவாங்களே, அது மாதிரி நினைச்சிட்டாங்க. வெளிநாட்டை எதுக்கு எடுத்தாலும் உதாரணம் காட்டுறாங்க, போய் பாருங்க. பல்லாயிரம் ஏக்கர்ல பல லட்சம் ஆடு மாடுகளை அரசாங்கங்களே வளர்க்கிறது. படிச்சவன் கம்ப்யூட்டர் உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். இருநூறு மாட்டுக்கு ஒரு கணினி, சிசிடிவி கேமரா, மாடு ஆடு சரியா நிக்கிறா, சரியா டயத்துக்கு சாப்பிடுதா, சரியான முறையில் நிக்கிறா பாத்துக்கிட்டு இருக்கான். படிச்சவனுக்கு அரசு வேலை. அந்த ஆட்டுக்கு மாட்டுக்கு புல்லு பறிக்க போடுற, வைக்கோல் பறிக்க போடுற வேலை இருக்குவாங்க. படிக்காதவனுக்கு அரசு வேலை. அந்த ஆடு மாட்டுல இருந்து வரக்கூடிய பாலை கணக்கிடுறா பாருங்க, எத்தனை லிட்டரு. படிச்சவனுக்கு அரசு வேலை. ஆடு மாடு போடுற புழுக்க சாணி இருக்குவாங்க, அதை அள்ளி கொண்டு போய் சேர்க்கிறா பாருங்க. படிக்காதவனுக்கு அரசு வேலை. அந்த பாலை பாலுக்காக இதை பயன்படுத்துறோம், டீ காபிக்காக எவ்வளவு எத்தனை லிட்டரு, பால்கோவா செய்யறதுக்கு எத்தனை லிட்டரு, பால்ல இருந்து தயிர் எடுக்க எத்தனை லிட்டரு, தயிர்ல இருந்து வெண்ணெய் எத்தனை லிட்டரு, நெய் எத்தனை லிட்டரு, தனித்தனியா கணினியில உட்காந்து கட்டம் கட்டி போய் எழுதுறா பாருங்க. படிச்சவனுக்கு அரசு வேலை. அந்த பொருட்கள் எல்லாம் பிரிச்ச பொருள் அங்கங்க பார்சல் பண்றா பாருங்க. படிக்காதவனுக்கு அரசு வேலை. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். ஏதாவது ஒரு தொழிற்சாலை இங்க வந்திருக்கா? நம்ம தொகுதியில நினைச்சு பாருங்க. இங்க எலுமிச்சம்பழம் இருக்குது, அங்க சங்கரன்கோயில பூ இருக்குது. ஒரு நறுமண தொழிற்சாலை உண்டு பண்ணிருக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை சேமித்து வைக்கிற ஒரு சேமிப்பு கிட்டங்கை ஏற்படுத்திருக்கலாம். எலுமிச்சையிலிருந்து ஊறுகாய் தயாரிக்கிற தொழிற்சாலை, எலுமிச்சையிலிருந்து எலுமிச்சை சாறு தயாரிக்கிற தொழிற்சாலை. இந்த குற்றாலம் இருக்குது. இந்த தமிழ்நாட்டுல வெளிநாட்டிலிருந்து கூட கொடைக்கானல் போகாத மக்கள் இருப்பாங்க, ஊட்டி போகாத மக்கள் இருப்பாங்க, குற்றாலத்துக்கு வராத மக்களே கிடையாது. குற்றாலத்துல ஒரு நல்ல உடை மாற்றுகிற இடம் இருக்குதா? ஒரு கழிவறை இருக்குதா? பெண்கள் ஒதுங்கக்கூடிய இடம் இருக்குதா? யோசிச்சு பாருங்க. அதே குற்றாலத்தை நீங்க ஊட்டி போனீங்கன்னா வர்க்கி கிடைக்குமா? கொடைக்கானல் போனா சொட்டு கிடைக்குமா? திருநெல்வேலி போனா அல்வாம்பா, மத்த சிலுத்தூர் போனா பால்கோவாம்பா, திண்டுக்கல்லாம் போட்டுங்களா. இப்படி ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ஃபேமஸ் வச்சிருக்காங்க. குற்றாலத்துல ஒரு சுற்றுலாத்தலம் நம்ம மாவட்டத்துல என்ன ஃபேமஸ் அதை கொண்டு போய் அங்க வச்சிருக்கலாம்ல. இங்க இருந்து செட்டு தொழில் வச்சு சென்ட் பாட்டை கொண்டு போய் வச்சிருக்கலாம். இங்க இருந்து லெமன்ல இருந்து தயாரிச்சு ஒரு லெமனை கொண்டு போய் வச்சிருக்கலாம். இந்த தென்காசிக்கு போய் குற்றாலத்துக்கு போனாலே அங்க சிறப்பா லெமன் கிடைக்கும், அங்க சென்ட் சரியா அந்த மாவட்டத்திலே உற்பத்தி பண்ணக்கூடிய சென்ட் கிடைக்கும், ஏற்றுமதி பண்ணலாம். எவ்வளவு பெரிய தொழிலை ப்ராடக்டா ஏற்றி பண்ணலாம். ஏதாவது ஒண்ணு ஒரு வேலை வாய்ப்பு படிச்சவங்களுக்கு. கல்லூரி கட்டிக்கிட்டே இருக்காங்க தனியார் எம்எல்ஏ, எம்பி. இன்னைக்கு எம்பி, நாளைக்கு முன்னாள் எம்பி, இன்னைக்கு எம்எல்ஏ, நாளைக்கு முன்னாள் எம்எல்ஏ, எக்ஸ் எம்எல்ஏ, இவன் எல்லாம் காலேஜ் வைக்கிறான். மாணவர்கள் வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. வேலை எங்க இருக்குது? படிச்சவனுக்கு வேலை வாய்ப்பு எங்க இருக்குது? கல்வியே தனியார்ட்டு போயிருச்சு. ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்துல போய் சேர்க்கலாம், உங்க பிள்ளை ஏபிசிடி போய் படிக்கும். ஓசில அங்க ஆனாவண்ணா இங்க எங்க பால்வாடியில இல்ல இல்ல என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, அங்க போய் கேட்டீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு இங்கிலீஷ் மீடியம். அப்படி பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன், பதினஞ்சாயிரம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கல்வி. இன்டர்நேஷனல் சிபிஎஸ்சி இருபதாயிரம் கொடுத்தனா இன்டர்நேஷனல், இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தனா நவோ நிர்ணயா. இப்ப புதுசா ஒரு சட்டம் வரப்போகுது, ஸ்ரீ பள்ளிக்கூடம்னு ஒண்ணு கொண்டு வரான். யாரு bjp கொண்டு வந்தா பாருங்க, புதிய கல்விக் கொள்கை திட்டம்னு. அந்த திட்டத்தின் அடிப்படையில் தொடங்கப்படுகிற பள்ளிக்கூடத்துக்கு ஸ்ரீன்னு பேரு. அது வந்து நிற்கும் போது ஐம்பதாயிரத்துக்கு வெளியே சொல்லுவாங்க bjp நாங்களும் ரொம்ப சண்டைக்காரங்க. எப்ப நைட்லயா காலையில கண்டுபிடிச்சு அலையிறது, வெளியில வாய் பேச்சு. bjp நாங்க தான் ஏத்துறோம். அவன் மோடி எங்க இருந்து எப்ப விடியட்டும் முடியட்டும்ல stalin ஐ ஒழிச்சு கிடந்து தான் இங்க வந்திருக்கான். ரெண்டும் கலாவணி போய் பேசி வச்சு தான் வருவாங்க. இன்னைக்கு நீ இதை சொல்லு, நாளைக்கு நான் அதை சொல்றேன். இன்னைக்கு டிவியில நீ வா, நாளைக்கு நான் டிவியில வேற. எந்த டிவி? ஓன் டிவி, என் டிவி. இருக்க பேப்பர் எல்லாம் அவங்க பேப்பர், இருக்க டிவி எல்லாம் அவங்க டிவி. நம்மளை காட்டவே மாட்டாங்க. நாம் தமிழர்னு ஒண்ணு போட்டி போடுன்னு சொல்ல மாட்டாங்க. பத்திரிக்கை தினத்தந்தியே பாருங்களேன் போட்டுக்க, நானே பசந்து போயிட்டேன். எனக்கு அனுப்புற வாட்ஸ்அப் பார்த்துட்டு மூணு வச்சு கட்டம் போட்டிருக்கான். திமுக அதிமுக கூட்டணி bjp கூட்டணி. என்னடா நாம் தமிழர் நாற்பது தொகுதியிலும் போட்டு, கடைசியில் கீழே ஒரு வரி போட்டிருக்கான், நாம் தமிழர் நாற்பது தொகுதியிலும் போட்டின்னு. இவனுக்கு தனித்தனியா பேர் போட்டிருக்கான். திமுக இது அதிமுக கொஞ்சம் விலகி bjp ல யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கீழே கொண்டு வந்து போட்டுருங்க. ஏன் நாம் தமிழர்னு ஒரு கட்சி வாய் திறந்து சொல்லிடக்கூடாதான், மக்களுக்கு போய் சேர்ந்துருமா.